காதல் கவிதைகள் முப்பத்தி ஒன்று. பிரிவுக்குப் பிறகு. முகம் மறைந்த பின் நினைவுகள் மட்டும் நிலவாய் நிற்கும். நிசப்த இரவில் உன் சுவாசம் சத்தமாய் கேட்கும். எப்படி கேட்கும்? உன் சுவாசம் சத்தமாய் கேட்கும். சொன்ன வார்த்தைகளும் சொல்லாத வார்த்தைகளும் இதயத்தில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றன. என் இதயத்தில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றன. நீ மட்டும் நிம்மதியாய் இருக்கின்றாய். கண்களில் மறைந்த கண்ணீரும் உயிரில் பதிந்த நம்பிக்கையும் ஒவ்வொரு நொடியும் உறவாக உயிரோடு உறங்குகின்றன என் உள்ளத்தில். அன்பு என்பது ஒரு நதி, பிரிவை தாண்டி ஓடிக்கொண்டே போகிறது. அதன் ஆழம் சொல்ல வார்த்தைகள் போதவில்லை. பிரிவின் ஆழத்தை சொல்ல என்னிடம் வார்த்தைகள் போதவில்லை. ஏனெனில் வளர்ந்து கொண்டே போகிறது காதல் உன் பிரிவுக்கு பிறகு. ஆம், உன்னை பிரிந்த பிறகு என் காதல் வளர்ந்து கொண்டே போகிறது. அதாவது கூடவே இருக்கிற வரையிலும் ஒன்றுமே தெரியாது. அந்த பிரிஞ்ச நொடியிலிருந்து தான் காதல் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த வேதனையும் ஸ்டார்ட் ஆகும். காதல் வளர்ந்துக்கிட்டே போகும். ஒருவேளை இது எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, எல்லாத்துக்குமே இப்படித்தானா எனக்கு தெரியல. இதே மாதிரி கவிதைகள் மேலும் கேட்க கவிதை தேசம் சேனலுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.